Hello students, welcome to my channel. 8th standard தங்கங்களா செல்லங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் செகண்ட் மிட்டம்க்கு நிறைய பேர் கொஷின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் ஹாஃப் இயர்லி போர்ஷன்ஸ்க்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1 மார்க்ஸ் வந்துட்டு நமக்கு நிறையா இருக்கும். 50 மார்க்குக்கு கொஷின் இருக்கும், சரிங்களா? கொஷின் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட கொஷின்ஸ் மட்டும்தான் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கேட்பாங்க. ஸோ நான் அதை வச்சு நான் குறித்து தரேன். பட் 1 மார்க்ஸ் நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் படித்தா தான் அட்லீஸ்ட் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு கொஷின் வரும், சரிங்களா? நீங்கள் வந்துட்டு எல்லாமே படிச்சுக்கணும். அப்புறம் வந்துட்டு கமெண்ட்டில் நீங்கள் எல்லாமே படிக்க சொல்கிறீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, எல்லாமே படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 95 எடுத்துக்கோங்க, ஃபில்லப்ஸ் படிச்சுக்கோங்க. Answer the following 1 or 2 சென்டென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், ரெண்டு டிஸ்ட்ரிக்ஸில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, சரிங்களா? In what ways the river and its bank have changed, how were the rooms arranged in the author's house. Answer the ஃபாலோவிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரைப் கொஷின் வந்துட்டு ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. Explain in detail how author spends his afternoon, ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் இந்த கொஷின் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான், படிச்சுக்கோங்க. அடுத்து 96ல் வந்து பார்த்தீங்கன்னா clip words, find the clip words, இதில் ரெண்டு கொடுத்து நம்மளுக்கு கேட்பாங்க. ஸோ இந்த அப்புறம் வந்துட்டு clipped word in your own sentence, இப்போ நமக்கு வந்துட்டு இந்த ரெண்டு மட்டும் கொடுத்துட்டு நமக்கு கேட்பாங்க, சரிங்களா? ஸோ எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் படிக்கணும். 1 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் இடியம்ஸ் படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 97ல் வந்து பார்த்தீங்கன்னா இடியம்ஸ் படிச்சுக்கோங்க. நான் வந்துட்டு இந்த வீடியோ இந்த புக்கில் உள்ள கொஷின்ஸ்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு கொஷின் பேப்பர் காமிக்கிறேன். நீங்கள் பேட்டர்ன்ஸு ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் ரெண்டு கொஷின் பேட்டர்ன் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அதையும் கம்பேர் பண்ணி இதை படிச்சுக்கோங்க. ரொம்ப ஃபோன் யூஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நமக்கு மிட்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் பீரியட், ரெண்டு ரெண்டு எக்ஸாமும் வைப்பாங்க. ஸோ நீங்கள் ஓரளவு இப்போ நீங்கள் எல்லாமே படித்தா கூட ஹாஃப் இயர்லிக்கும் நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும், சரிங்களா? Spot idioms, food idioms, number idioms, இதில் தான் நமக்கு இதை மட்டும் கொடுத்து நம்ம இதை எழுத சொல்லுவாங்க. ஆன் கிளவுட் 9 எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அதாவது நம்ம இந்த மாதிரி எழுதணும். The grandmother was on cloud 9 to see her grandson after long time. நமக்கு இந்த சென்டென்ஸ் மட்டும் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 99ல் வந்து பார்த்தீங்கன்னா fill in the blanks with meaning idioms, இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து 102 பேஜ் நம்பர் 102ல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸில் இது வந்து your school is going to organise an inter school dance competition, write a notice inviting all the interested students. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். 5 மார்க்கில் கண்டிப்பாக கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கிராமர் போர்ஷன் பாருங்கள், 103. இதில் வந்துட்டு கன்ஜெக்ஷன்ஸ், கனெக்டர்ஸ் இது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும். இந்த எக்ஸாம்பிள்ஸை நம்ம ஸ்டேட் போர்டை பொறுத்த வரைக்கும் புக்கிலேருந்து வெளியில் எந்த கொஷினும் வராது. ஸோ நீங்கள் தைரியமாக நீங்கள் புக் பேக்கில் இருக்கிற எல்லா 1 மார்க்ஸும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கலாம், சரிங்களா? பேஜ் நம்பர் 105ல் இருக்கிற இந்த choose the correct conjunctions options given the bracket இந்த மாதிரி நமக்கு கொடுப்பாங்க. இதுலேருந்து ரெண்டு கொஷின், இதுலேருந்து ரெண்டு கொஷின் கண்டிப்பாக வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? பேஜ் நம்பர் 106ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டென்ஸ் பேட்டர்ன் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க. எஸ்வி அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம ஆன்சர்ஸ் வந்துட்டு சைல்ட் லவ்ஸ் இந்த மாதிரி எழுதுற மாதிரி இருக்கும். இல்லை எஸ்விஓ இந்த மாதிரி ஏதாவது இந்த ஆல்பபெட்டில் கொடுத்து நமக்கு எழுத சொல்லுவாங்க. இல்லை நமக்கு இந்த மாதிரி சைல்டு லாஃப்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. I play hockey. இப்போ நீங்கள் இதை சப்ஜெக்ட், வெர்பு, ஆப்ஜெக்டிவ் இந்த மாதிரி இதை மாதிரி எழுதணும். ஸோ இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 107லேருந்து பாருங்கள், சூஸ் the right pattern, இதுவுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. போயம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். போயம் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 லைன் கேட்கலாம். இல்லைனா ஃப்ரம் our dark spirits இங்கேருந்து கிளியர் ரில்ஸ் இது வரைக்கும் கேட்கலாம். நான் ஒரு மாடல் காமிக்கிறேன் பாருங்கள். Quote from the memory, the thing of பியூட்டிலேருந்து breathing வரைக்கும் வந்து பாருங்கள். 5 மார்க் கேட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு இதை கண்டிப்பாக இந்த போயமில் வந்துட்டு மெமரி போயம் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் 110ல் இருக்கிற 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 111, 111, பேஜ் நம்பர் 111லேயும் எல்லா 1 மார்க்ஸும் படிச்சுக்கோங்க. ஆன்சர் the following வந்து பார்த்தீங்கன்னா page number 111, 111. How is the thing of beauty joy for ever, why do we suffer, இது ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து சப்ளிமெண்டரி எடுத்துக்கோங்க. சப்ளிமெண்டரியை பொறுத்த வரைக்கும் பேஜ் நம்பர் 106 வைக்க அந்த மேட்ச் the following இதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 117ல் இருக்கிற ஃபில்லப்ஸ் ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. ஆன்சர் the ஃபாலோவிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா what was the Pandit's discourse about, why did Moti the milkmaid feel happy. இது வந்துட்டு ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் மட்டும்தான் இந்த கொஷின்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு இதை ஓரளவு ரீட் அவுட் பண்ணிக்கோங்க போதும். ஐடென்டிஃபை the speaker, இதுதான் நமக்கு important. But I apply the secret, tell the boatman how pleased I am with him. இது ரெண்டுமே இந்த ஐடென்டிஃபை the speaker வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து 117லேயே பார்த்தீங்கன்னா இந்த 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இது எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட். அடுத்து 119ல் வந்துட்டு கிராமர் கன்ஜெக்ஷன்ஸ் வந்துட்டு பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு சாரி இது கிடையாது. அடுத்து யூனிட் 5 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 124. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் படிச்சுக்கோங்க. Choose the correct synonyms, antonyms, இது கண்டிப்பாக இது எல்லாமே பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதில் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா what is being street smart. நமக்கு ப்ரீவியஸ் இயரில் கூட இந்த கொஸ்டின் இருக்குது. What is a street smart 2 மார்க்கில் கண்டிப்பாக அந்த கொஸ்டின் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹவுஸ் ஹோல்டு அது கூட இருக்குது. What should every household have, இதுவும் நமக்கு 2 மார்க்கில் இருக்குது, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் கொஷின் வச்சுட்டு தான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அது திரும்ப திரும்ப எனக்கு கமெண்ட்டில் கேட்டனால தான் இப்போ நான் வந்துட்டு கொஷினோட சேர்த்து ரெஃபர் பண்ணி போட்டுட்ருக்கேன். Answer the following question 100 words. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் கொஷின் What are the safety measure to be followed for sunstroke? இது வந்துட்டு ஒரு பேராகிராஃப் கொஷின், இதை கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து ஹோமோனிம்ஸ், இது வந்துட்டு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ரைட் த ஹோமோனிம்ஸ் நமக்கு இந்த மாதிரி நமக்கு கேட்பாங்க. ஸோ வந்துட்டு இதையும் படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 127 இருக்கிற 1 மார்க்ஸையும் படிச்சுக்கோங்க. நமக்கு இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதிரியே தான் 1 மார்க்ஸ் நிறைய கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் 130 இந்த பிக்சர் கொடுத்து நமக்கு வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக ஒரு ஹிண்ட் எழுத சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கில் கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? பேஜ் நம்பர் 135 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்லப்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும், சரிங்களா? அடுத்து இந்த tick the correct option, complete the sentence, இதுவும் நம்ம 1 மார்க்ஸ் இம்பார்ட்டன்ட். ஸோ அதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. Conditional sentence with if 136. So இதை நீங்கள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணி இதில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் பார்த்தாலே போதும். அடுத்து 137 பொறுத்த வரைக்கும் complete the conditional sentence, decide whether it type 1 or 2 3, இதையுமே நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சூஸ் the best answer, இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. மேட்ச் the following படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் இருக்கிற 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. 141 அந்த போயமில் வந்து பார்த்தீங்கன்னா what was dog frightened of, இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து second, whom did the dog ask for help, இதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து fifth question, where will the dog go when the firework stops, இதுவுமே இம்பார்ட்டன்ட். லிட்ரலி அப்ரிசியேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா mistress master hear me yelp, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. இந்த பேட்டர்ன் கொடுத்து நமக்கு கொஷின் கேட்பாங்க. ஸோ அதை படிச்சுக்கோங்க. அடுத்து ரைமிங் வேர்ட்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரைமிங் வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிற எக்ஸசைஸ், ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இதெல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சப்ளிமெண்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 146, இதில் comprehension, choose the best option, இதில் 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், 1 மார்க்ஸு நமக்கு அதிகமான கொஷின்ஸ் இருக்கும், சரிங்களா? நான் இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக அந்த 2 கொஷின் பேட்டர்ன் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இதில் இந்த பிளாங்க்ஸ் படிச்சுக்கோங்க. 147. அதுக்கப்புறம் வந்துட்டு did Black Beauty like to pull the cat, இது ஒரு இம்பார்ட்டன்ட். டிஸ்கிரைப் the bridge, இதுவும் இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கு இதோட அவ்வளோதான். நமக்கு 2 யூனிட்ல நான் உங்களுக்கு 2 கொஷின் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், சினானிம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்துட்டு choose the correct antonyms, antonyms படிச்சுக்கோங்க. புக் பேக்கில் இருக்கிறது தான் கேட்பாங்க, நமக்கு வேறு எதுவும் நமக்கு வராது. So answer the 4 of the following questions. What is the street smart, what is must every household, in what ways the river, screenshot பண்ணி கூட நீங்கள் படிச்சுக்கலாம். And bank have changed, how were the rooms arranged in his house, what according to grandpa is the most serious illness. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா answer any one of the following, இது வந்துட்டு பேராகிராஃப் கொஷின் பார்த்தீங்களா. How can you make yourself cyber safe, how does the author spends his afternoon explain, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், உங்கள் புக் பேக்கில் படிச்சுக்கோங்க. போயட்ரியில் இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா the thing of beauty of joy forever, நான் குறிச்சேன் பார்த்தீங்களா, அது இருக்குது. Pass into nothingness, what is joy forever, what is its qualities, its Trembling hair outside the door. Whom does I refer to? இதெல்லாமே படிச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கு கீழே இருக்கிற கொஷினையும் நீங்கள் படிச்சுக்கோங்க புக் பேக்கில் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா the read the following stanza and answer the question given below. ஒரு பேரா கொடுத்துட்டு நமக்கு கீழே கொஷின் கொடுப்பாங்க. இந்த பேட்டர்னை நம்மளாவே ஓனாக கூட எழுதலாம், சரிங்களா? அடுத்து choose the correct conjunctions from the options given the brackets. Conjunction கேட்டிருக்காங்க. அடுத்து நான் மெமரி போயம் சொன்னேன் பார்த்தீங்களா, திங் ஆஃப் பியூட்டிலேருந்து பிரீத்திங் வரைக்கும். Develop the following hints into the paragraph, இதையும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நான் இன்னொரு கொஷின் பேட்டர்ன் கூட காமிக்கிறேன் பாருங்கள். Synonyms, antonyms, fill ups, clipped words, refrigerator, luncheon, give blended words for. இந்த வந்துட்டு நமக்கு இந்த மாதிரியும் நமக்கு கேட்பாங்க. Match the following their meanings. இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கூட நீங்கள் புக்கில் பார்த்துக்கோங்க. ஆன்சர் the ஃபாலோவிங்கில் வந்துட்டு quote expressions from the text when the author sees the Ganges again. அடுத்து in what ways the river and its bank have changed. அப்புறம் பேராகிராஃப் கொஷின் பார்த்தீங்கன்னா how does the author spend his afternoon, explain. Grammar section தனியாக கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி நான் புக்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, எஸ்வின்னு கொடுத்து கேட்டிருப்பாங்க. த வால் கொலாப்ஸ்டு அப்படி கொடுத்து நமக்கு எஸ்வியா, எஸ்விஓவா, எஸ்விஓஐ, எஸ்விஐஓடிஓ இந்த மாதிரி நமக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்தும் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கன்ஜெக்ஷன்ஸ் கேட்டிருக்காங்க கிராமர் பொறுத்த வரைக்கும். அடுத்து செக்ஷன் சியில் பார்த்தீங்கன்னா write the 5 lines memory poem a thing of beauty. கண்டிப்பாக வந்துட்டு 5 லைன்ஸ் கேட்டிருக்காங்க the thing of பியூட்டியில். ஸோ வந்துட்டு இந்த மாதிரியும் நமக்கு கேட்பாங்க. ஃபஸ்ட் லைன்லேருந்து ஃபஸ்ட்டு 4 லைனும் கேட்பாங்க, லாஸ்ட் லைன்லேருந்து 4 லைன் கேட்பாங்க. ஸோ அதை நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க. ஆன்சர் the ஃபாலோயிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா how is thing of beauty joy forever, நான் நோட் பண்ணி கொடுத்தேன்ல, இந்த கொஷின்லேயும் இருக்குது. According to the poet mention the evil things we possess. அடுத்து ஃபில்லிப்ஸ் பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் தான் இது எல்லாமே. ஃபில்லிப்ஸு, மேட்ச்சு, நோட்டீஸ் ரைட்டிங். இதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இம்பார்ட்டண்டாக வரும்னு சொல்லிட்டு. Your school is going to organise an inter school dance competition. Write a notice board inviting all the interested students. So portions பொறுத்த வரைக்கும் 2 யூனிட்ல இருக்கிற எல்லா 1 மார்க்ஸையும் படிச்சுக்கோங்க. இம்பார்ட்டண்டாக கொடுத்த கொஷின்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க. எக்ஸாம்ஸ் நல்லா எழுதுங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.